Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.3 ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். நாதன் என்ற பொறியியல் மாணவர் ஓர் உருளையின் இருபுறமும் கூம்புகள் உள்ளவாறு மாதிரி ஒன்றை உருவாக்கினார். மாதிரியின் நீளம் 12 சென்டிமீட்டர் மற்றும் விட்டம் 3 சென்டிமீட்டர் ஆகும். ஒவ்வொரு கூம்பின் உயரமும் 2 சென்டிமீட்டர் இருக்குமானால் நாதன் உருவாக்கிய மாதிரியின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நாதன்கிற பொறியியல் மாணவர் ஒரு மாதிரியை வந்து உருவாக்குகிறார். அந்த மாதிரியில ஒரு urulai, அதாவது நடுவில் ஒரு urulai இருக்குது. அந்த உருளையின் இருபுறமும் கூம்புகள் உள்ளவாறு ஒரு மாதிரியை வந்து உருவாக்குறாரு. இந்த மாதிரியின் மொத்த நீளம் 12 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரியின் மொத்த நீளம் 12 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து இதன் விட்டம் வந்து 3 சென்டிமீட்டர். ஸோ இதில் விட்டம்ங்கிறது 3 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விட்டத்தில் பாதி தான் வந்து நமக்கு ஆரம். ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை 2. ஸோ 3/2ன்னு சொல்லும்போது ஆரின் மதிப்பு 1.5 சென்டிமீட்டர். ஸோ ஆரமானது இங்கேயும் நமக்கு 1.5 சென்டிமீட்டர், இங்கேயும் வந்து நமக்கு ஆரம் வந்து 1.5 சென்டிமீட்டராக இருக்கும். இந்த koombu ரெண்டுக்குமே உயரம் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு கூம்பின் உயரமும் 2 சென்டிமீட்டர். ரெண்டு கூம்பின் உயரமும் சமமாக இருக்குது. இது வந்து 2 சென்டிமீட்டர், இதுவும் 2 சென்டிமீட்டர்னு சொல்லி கணக்கில் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த உருளையின் உயரம் வந்து நமக்கு தேவை. ஸோ உருளையின் உயரம் கண்டுபிடிக்கணும்னா இந்த கூம்பின் உயரமான இது வந்து நமக்கு 2 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இந்த கூம்பின் உயரமும் நமக்கு 2 சென்டிமீட்டர். ஸோ இந்த உருளைக்கு மட்டும் உயரம் எவ்வளவாக இருக்கும் அப்படின்னா 12 மைனஸ் இந்த ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 2 + 2 4. 12லேருந்து 4 கழிக்கும் போது இது வந்து நமக்கு 8 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். ஸோ 8 சென்டிமீட்டர் தான் இந்த உருளையின் உயரம். உருளைக்கும் ஆரம் தெரியும், உயரமும் தெரியும். இந்த கூம்புக்கும் உயரம் மற்றும் ஆரம் எல்லாமே தெரியும். ஸோ நமக்கு இந்த மொத்த மாதிரியின் கன அளவு அப்படிங்கிறது இரண்டு கூம்புகளின் கன அளவு ப்ளஸ் இந்த உருளையின் கன அளவு. ஸோ இந்த மொத்த மாதிரியின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின், இந்த ஒரு உருளையின் கன அளவு ப்ளஸ் 2 பெருக்கல் கூம்பின் கன அளவு. 2 கூம்புகள் இருக்கிறதுனால 2 பெருக்கல் கூம்பின் கன அளவு. ஸோ ஃபார்முலாவை எழுதி டைரெக்டாக மதிப்புகளை பிரதியிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு உருளையின் கன அளவுக்கான formula pi r square h plus 2 பெருக்கல் கூம்பின் கன அளவு. கூம்பின் கன அளவுக்கு 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படிங்கிறது ஃபார்முலா. ஸோ நம்ம மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். இதில் உயரமானது ரெண்டு கூம்புகளின் உயரமும் சமமாக இருக்கும், உருளையின் உயரம் வேற இருக்கும். ஸோ நம்ம இது H1, இதை H2ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் உருளையின் ஆரம், ஆரம்ங்கிறது ரெண்டுக்குமே சமம் தான். ஸோ 1.5 பெருக்கல் 1.5, ஏன்னா ஆர் ஸ்கொயர்னு இருக்கு. உருளையின் உயரம் வந்து 8 சென்டிமீட்டர்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம், அதையும் பிரதிட்டுக்கிறோம். ப்ளஸ் 2 பெருக்கல் இந்த 1/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் ஆர் ஸ்கொயர், அதாவது கூம்பின் ஆரம், கூம்புக்கும் ஆரம் வந்து 1.5 தான். ஸோ 1.5 பெருக்கல் 1.5 பெருக்கல் ஹெச், கூம்பின் உயரம் 2 சென்டிமீட்டர்னு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இதில் நமக்கு எதெல்லாம் பொதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னா 22/7 ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது, 1.5 பெருக்கல் 1.5 ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது. ஸோ 1.5 பெருக்கல் 1.5 இந்த மூன்று உறுப்பையும் பொதுவாக வெளியில் எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே வந்து நமக்கு ஒரே ஒரு 8 மட்டும் இருக்கும். ப்ளஸ் இங்கே 2 பெருக்கல் 1/3, அதுக்கப்புறம் இந்த ஒரு 2. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே 22/7 பெருக்கல் 1.5 பெருக்கல் 1.5 பெருக்கல் இந்த 8 இருக்கும், ப்ளஸ் இந்த 2 பெருக்கல் 2 4, 4/3. ஸோ இங்கே 3 மீச்சியமாக எடுக்கணும். இங்கே 3 மீச்சியமாக எடுக்கிறோம். 3 மீச்சியமாக எடுக்கும்போது 3ஆல் அந்த 8 பெருக்கணும். 8 3 24 ப்ளஸ் 4. ஸோ 22/7 பெருக்கல் 1.5 பெருக்கல் 1.5 பெருக்கல் இங்கே 24 ப்ளஸ் 4 28/3. ஸோ 7ஆல் வகுக்கிறோம். ஒரே 7 4 7 28. இந்த 3ஆல் வகுக்கும்போது 1 3 3, 1 வந்து 3ஆல் வகுப்படாது, 0 வச்சு புள்ளி வச்சோம் அப்படின்னா 15, 5 3 15. ஸோ இப்போ இதையெல்லாம் பெருக்கிறோம். 22 பெருக்கல் 4 வந்து 88ன்னு கிடைக்கும். 1.5ஐயும் 0.5ஐயும் பெருக்கிறோம். 25க்கு 5 மீதி 2, 5 2 7. ஸோ 0.75 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கும்போது இந்த 0.75ஐயும் 88ஐயும் பெருக்கிறோம். 40க்கு 0 மீதி 4, 56 ப்ளஸ் 4 60. அதே மாதிரி இங்கேயும் கிடைக்கும் 0 0 6 6. ஸோ ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது 66 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கன அளவு கிடைக்கும். நமக்கு கணக்கில் நாதன் அப்படிங்கிற ஒரு பொறியியல் மாணவர் ஒரு மாதிரி வந்து உருவாக்குகிறாரு. அதில் வந்து ஒரு urulai ரெண்டு கூம்புகளை ரெண்டு முனையிலையும் வைத்து உருவாக்குகிறார். இதனுடைய மொத்த நீளம் 12 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதன் விட்டமும் கொடுத்துருக்குறாங்க 3 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு. விட்டத்திலிருந்து ஆரம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ அதே ஆரம் தான் நமக்கு urulai மற்றும் koombu ரெண்டுக்கும் வரும். இந்த கூம்பின் உயரமும் கொடுத்துட்டாங்க. இது 2 சென்டிமீட்டர், இது 2 சென்டிமீட்டர். ஸோ அதை பயன்படுத்தி மொத்த நீளத்திலிருந்து உருளையின் உயரத்தையும் கண்டுபிடிச்சுக்கிறோம். இந்த மொத்த மாதிரியின் கன அளவானது ஒரு உருளையின் கன அளவு பிளஸ் 2 கூம்புகளின் கன அளவை கூட்டும்போது கிடைக்கும். ஸோ நம்ம ஃபார்முலாவை பிரதியிட்டு மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும் போது நமக்கு 66 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கன அளவு கிடைச்சிருக்குது. ஸோ மாதிரியின் கன அளவு ஈக்குவல் டு 66 சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.